இதோ பிறக்கப் போகிறது ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதம். இந்த அற்புதமான மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? உங்களது குடும்பம் எப்படி இருக்கும்? உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும்? உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வுமா? திருமண முயற்சிகள் சாதகமாகுமா? தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா? குழந்தை பாக்கியம் உண்டாகுமா? போன்ற அனைத்து விதமான கேள்விகளுக்கும் இந்த வீடியோவில் பதில் உள்ளது. எனவே இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி பிறக்கப் போடுகிற ஆனி மாதம் உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியில சுக்கிர பகவானும், மிதுன ராசியில சூரியன் குரு புதன் பகவானும், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும், மகர ராசியில் சந்திர பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில முக்கியமான கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாற்றம் அடைகிறார். மற்றும் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். அதனைத் தொடர்ந்து ஆனி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவானும் வக்கரம் அடைகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரகநிலை காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். மேஷம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ஆகிய இருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்தும் அனுகூலமான நிலையில் இந்த மாதத்தில் உங்களுக்கு சஞ்சரிக்கின்றனர். எனவே வருமானம் போதிய அளவிற்கு இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்வதால் எதிர்காலத்திற்கு சிறிது சேமிப்புக்கும் சாத்தியக்கூறு உள்ளது. மாத தொடக்கத்தில் குடும்பத்தில் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்குடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. ஆனாலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடப்பதால் உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் சிலருக்கு ஏற்படக்கூடும். புதிய மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புண்ணிய தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். குடும்பத்துடன் சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பும் சிலருக்கு ஏற்படும். பிள்ளைகளின் வேலை மற்றும் படிப்புக்காக சிலரின் சிப்பாரிசை நாட வேண்டியிருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வேலைக்குச் செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதி உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடும்.
உங்கள் ராசிக்கு ஜீவனகாரகனான சனி பகவான் ராகு பகவானுடன் சேர்ந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழில் அதிபர்கள் வியாபாரிகளுக்கு பொருளாதார வளம் கூடும். லாபம் சிறப்பாக இருக்கும். ஆனால் போட்டியாளர்களால் இடையூறு வரலாம். கணக்குகளை சரியாக வைத்துக் கொள்ளவும். அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். ஆனால் இதுவரை இருந்து வந்த அவாப்பெயர் நீங்கி செல்வாக்கு அதிகரிக்கும். வீண் மனக்கவலை மறையும். அதிகாரிகளை அனுசரித்துச் செல்லவும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் மற்றும் மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவானை பார்ப்பதால் தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்களை விரைவாக முடிக்க முடியும். யோகா, தியானம் போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தவும். பிரியமானவர்கள் உங்கள் உதவியை நாடி வரக்கூடும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் நட்பு வட்டம் விரிவடையும். அடிக்கடி பயணம் செய்வதால் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்திற்காக நிறைய தியாகம் செய்ய வேண்டிய இருக்கும். உறவினர்களுடன் ஏற்பட்ட கருத்து மோதல்கள் விலகும். உங்கள் பேச்சில் வேகமும் விவேகமும் இருக்கும். மனதில் உற்சாகம் பிறக்கும். யாரிடமும் வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். நண்பர்களால் குறிப்பிடத்தகுந்த நன்மை உண்டாகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு விரைவில் புத்திர பாக்கியம் கிட்டும். குடும்பத்துடன் விருந்து விழா நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள முடியும். கணவன் மனைவிக்குடையே இருந்த கருத்து மோதல்கள் விலகும். வண்டி வாகனங்களின் பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். மற்றவர்களுக்கு உதவுவதாக சொல்லி தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகம் காணப்படும். முக்கியமான பணிகளில் அடுத்தவர்களின் உதவி தேவைப்படும். வெளிநாட்டு பயணங்கள் மிகுந்த ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் வேலைப்பழு குறையும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். மாதத்தின் இறுதியில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்தும் திருப்தி தரும். மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பிப்பீர்கள். பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களில் கூட கவனமாக செய்வீர்கள். கலைத்துறையினருக்கு தேவையான பொருள்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்கவிட்டு கொடுத்து செல்வது நல்லது.
வாழ்வில் முன்னேற அக்கறை காட்டுவீர்கள். மனத்ததுணிவு அதிகரிக்கும். பணவரத்தை எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்களை கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். அசுவினி நட்சத்திரக்காரர்களுக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்ற எண்ணத்துடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் ஆனி மாதம் நன்மையான மாதம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கர்மக்காரகன் சனியும் யோகக்காரகன் ராகுவும் சஞ்சரிப்பதால் தொழில் உத்தியோகத்தில் ஏற்பட்ட தடை எல்லாம் விலக ஆரம்பிக்கும். மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். மூடிக்கிடந்த தொழில்கள் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். வெளியூர் பயணத்தினால் லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். குருபகவானின் பார்வைகளால் திருமண வயதினருக்கு வரன் வரும். சொந்த வீடு வாங்குவதற்கு மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். வரவேண்டிய பணம் வரும். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சினைகளில் முடிவு உண்டாகும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். உங்கள் செயல்களில் தெளிவு இருக்கும். விவசாயிகளுக்கு முன்னேற்றமாக இருக்கும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடி விலகும். பரிகாரம் விநாயகரை வழிபட சங்கடம் விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்வில் எப்போதும் முன்னேற்றத்தை நோக்கியே நடைபோட்டு வரும் உங்களுக்கு பிறக்கும் ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதம். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் உங்களிடம் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலக ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை உண்டாகும். பொன்பொருள் சேரும். சொந்த வீடு வாகனம் என்ற கனவு நனவாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். தொழிலை விரிவு செய்வதற்காக வங்கியில் கேட்டிருந்த பணம் கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சேமிப்பு உயரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் குடும்ப சொத்துக்களில் சில பிரச்சினைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. என்றாலும் அதை பேசி தீர்ப்பீர்கள். குழந்தைகள் மீது அக்கறை எடுப்பீர்கள். அவர்கள் எதிர்காலம் குறித்த சிந்தனை மேலோங்கும். வீண் பிரச்சினைகளை சந்திப்பீர். லாப ராகுவால் வியாபாரத்தில் உங்கள் கவனம் அதிகரிக்கும். தனியாரில் பணியாற்றி வருபவர்கள் சிலர் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி மேற்கொள்வீர்கள். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும்.
விவசாயத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு கிடைக்கும். தொண்டர்கள் பலம் கூடும். பரிகாரம் துர்க்கையை வழிபட நன்மை உண்டாகும். கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு எடுத்த வேலையை முடிப்பதில் முதலிடத்தில் இருக்கும். உங்களுக்கு எப்போதும் யோக பலன்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். பிறக்கும் ஆனி மாதம் கடந்த மாதத்தை விட நன்மையான மாதம். வார்த்தைகளில் கவனம் தேவை. வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம். இக்காலத்தில் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. உடல் நிலையில் தெளிவு இருக்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். பிள்ளைகள் மேல் அக்கறை செலுத்த வேண்டிய அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடு இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடி உண்டாகும் என்றாலும் அதற்கேற்ற வருமானம் வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீர்கள். ஒரு சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகி முன்னேற்றமான நிலை உண்டாகும். சிறு வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பங்கு வர்த்தகத்தில் லாபம் உண்டாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சினைகளை சமாளிக்க முடியும். மாணவர்களுக்கு கல்லுவாரி கனவு நனவாகும். ஆன்லைன் வர்த்தகம் லாபம் தரும். கலைஞர்கள் அரசியல்வாதிகள் நிலை உயரும். பரிகாரம் சூரிய வழிபாடு மேற்கொள்ள வளம் கூடும். நன்றி, வணக்கம்.